நாங்கள் இயேசு விடுவிக்கிறார் ஊழிய ஜெபக்குழுவாக தான் ஆரம்பித்தோம். நாலுமாவடியில் எங்கள் டெய்லி கிராமத்தில் சர்ச்சில் ஆராதனை நடக்கும். உங்கள் ஊரில் நடக்குதா டெய்லி ஆராதனை? தினம் ஆராதனை முடிஞ்ச பிறகு ஈவினிங் ஆராதனைக்கு போவோம். அதை முடிச்சிட்ட பிறகு கூடி 2 மணி நேரம் ஜெபம் பண்ணுவோம். இந்தியாவின் எழுப்புதலுக்காக, மிஷினரிகளுக்காக அப்படியே ஜெபம் செய்வோம். அப்படி ஜெபிச்சுட்டு வரும்போது அப்போ அது கிட்டத்தட்ட நான் இப்போ 45 வருஷமாக ஜெபிக்கிறோம். ஒரு 5 வருஷம் கழித்து ஒரு நாள் ஆண்டவர் பேசும்போது சொன்னார், சபைகளுக்காக விசேஷமாக ஜெபம் பண்ணுங்க. ஆவியானவர் திருவுளம் பற்றினார். ஏன் ஆண்டவரை நாங்கள் மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறோம், ஆத்மா ரட்சிக்கப்பட ஜெபிக்கிறோம். அப்ப ஆண்டவர் சொன்னார், எழுப்புதல் சபையில தான் ஆரம்பிக்கும். அல்லேலூயா சொல்லுங்க. சபையில தான் எழுப்புதல் ஆரம்பிக்கும். சபை மூலமா தான் எழுப்புதல் தேசத்துல பரவும். இதுதான் தேவனுடைய திட்டம். அதனால சபை தேவனால ஏற்படுத்தப்பட்டது, மனுஷனால உருவாக்கப்பட்டது அல்ல. இயேசு ரத்த சிந்தி சம்பாதித்தது சபை. பரிசுத்த ஆவியானோர் மூலமாய் உருவாக்கப்பட்டது சபை. ஆவியானோர் மூலமாக இன்னைக்கு உலகம் எல்லாம் காணப்படுவது சபை. உலகமெங்கும் இருக்கிற இது மாதிரி ஒரு இயேசுவின் நாமத்தினால ஒருவருடைய பெயரில உலகமெங்கும் இருக்கிற ஒரு அமைப்பு இன்னைக்கு உலகத்துல எது பெருசுன்னா சபை தான். உலகம் முழுவதும் பல லட்சம் சபைகள் இருக்கிறது. இது தேவனால் ஏற்படுத்தப்பட்டது. அப்ப சபை தான் எழுப்புதலுக்கு தேவன் தெரிந்து கொண்ட இடம். சபையில தான் ஆவியானவர் ஊற்றப்பட போகிறார். சபையில எழுப்புதல் உண்டாகி தான் சமுதாயத்துல பெரிய மாற்றம் உண்டாகும். இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கிற அவ்வளவு பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் எங்க இருக்குன்னா சபை தான். சபை எழும்பி பிரகாசிச்சா எல்லா இருளின் ஆதிக்கங்களும் அழிந்து விடும். அதனால நான் சபையை தான் ஆண்டவர் அதற்காக சமுதாயத்தில் ஏற்படுத்தி வச்சிருக்கிறார். அதனால இந்த சபை கூடி வர்றதில் விட்டுவிடக்கூடாது. நம்ம கொரோனா காலத்துல பாருங்க, ஆராதனைக்கு போக முடியாம வீட்டுக்குள்ளே முடங்கி போனோம்ல. ஆனா இப்போ நமக்கு சபை ஆராதனை கூடி வருவது. இப்ப நான் ஆன்லைன்ல ஆராதனையில பங்கு பெற்று பிரசங்கம் கேட்டு நிறைய பேருக்கு சர்ச்சுக்கெல்லாம் போக வேண்டாம், வீட்டில் உட்காந்தே சர்வீஸ் பார்த்துக்கலாம், பிரசங்கம் கேட்கலான்னு. அது தப்பு. அது ஒரு பிசாசனுடைய தந்திரம். வயசானவங்க, நடக்க முடியாம படுக்கையில் ஆயிட்டவங்க ஆன்லைன்ல பாருங்க. நீங்க நடக்க முடிஞ்சா சர்ச்சுக்கு தான் போகணும். சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். எல்லாரும் சொல்லுங்க, சபை கூடி வருதலை விட்டு விடாது. அதுவும் கடைசி காலத்துல நாட்கள் சமீபித்து வரும்போது சபை கூடி வருதலை விட்டு விடாதீர்கள் என்று புத்தி சொல்லுங்கள். அதனால உங்க வீட்டில் உள்ள மற்றவங்களுக்கு சபை கூடி வருதலை விடக்கூடாது, சபைக்கு வரணும், சபையில கர்த்தர் ஆராதிக்கணும் அப்படின்றத நீங்க சொல்லணும். இந்த கடைசி காலத்துல ஒரு உபதேசம் வருகிறது, சர்ச்சைக்கு தேவையில்லை, சர்ச்சைக்கு போக தேவையில்லை, வீட்டில் உட்காந்து ஆராதிக்கலாம் அப்படின்னு சொல்லி தவறான சில உபதேசங்கள் வருகிறது. நீங்கள் அதுக்கு செவி கொடுக்காதபடிக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லி இருக்கிறது, சபைக்கு போகணும், அங்கே போய் தான் கர்த்தர் ஆராதிக்கணும், வாரந்தோறும் தவறாமல் போயிடணும். அதுவும் 9 மணி ஆராதனைக்கு எத்தனை மணிக்கு போகணும்? ஒரு 9:30க்குள்ளே போயிட்டா காணிக்க போகிற நேரத்துக்குள்ளே போயிடலாம்ல. நிறைய பேர் அப்படிதான். இப்போதான் முதல் பாட்டு பாடுவாங்க, அப்புறம் காணிக்கை எடுக்கிறதுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடாது. 9 மணிக்கு ஆராதனைன்னா 8:45க்கு நீங்கள் சர்ச்சில் போய் முழங்கால நிற்கணும். அல்லையா சொல்லுங்க. அப்படி செய்றீங்களா ஒழுங்கா? இல்லைன்னா இன்னொரு லாக்டவுன் வந்து முடக்கிட்டா என்ன ஆகும்? கர்த்தர் ஒரு வார்னிங் கொடுத்துட்டார். அதனால முடங்கிருவீங்க. ஒழுங்கா போய் ஆலயத்தில் போய் ஜெபம் பண்ணுங்க. ஆராதனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால போயிடணும். அங்கே 7 மணிக்கு ட்ரெயின் அப்படின்னா மெட்ராஸுக்கு 7 மணி ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுத்தீங்கன்னா எத்தனை மணிக்கு ஸ்டேஷனுக்கு போவீங்க? 6 மணிக்கு போயிருங்க, 1 மணி நேரம் முன்னால். ஆமாம், 7 மணி தானே ட்ரெயின். மெதுவாக 7 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனீங்கன்னா ட்ரெயின் உங்களுக்கு காத்திருக்குமா? போயிடும். அப்போ அதுக்கு மாத்திரம் அவ்வளோ வேகமாக போகிறோமே. சர்ச்சைக்கு ஆராதனைக்கு நீங்கள் 9 மணிக்கு ஆராதனைன்னா இயேசு எத்தனை மணிக்கு வருவார்? இயேசு வருவாரா சர்ச்சைக்கு? நாங்கள் நினச்சோம் ஐயா வந்து பிரசங்கம் பண்ணுவார்ல நினச்சோம். யாரை பார்க்க போறீங்க சர்ச்சைக்கு? ஏசப்பா பார்க்க தானே போறீங்க. அவர் எத்தனை மணிக்கு வருவார்? நீங்கள் 9 மணிக்கு என்னாக்கி இயேசு எப்போ வருவார்? அவங்க சொல்கிறாங்க 8:45க்கு வந்துடுவாருன்றாங்க. அப்போ இயேசு வர்றதுக்கு முன்னாலே நீங்கள் போயிடணும்ல. இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? எங்கே 2 பேர் அல்லது 3 பேர் என் நாமத்தினால் கூடினாலும் அங்கே நான் இருக்கிறேன். அப்போ உங்க சர்ச்சுக்குள்ள 2வது ஆள் உள்ள நுழையும் போது அங்க யார் இருக்கிறா? அல்லேலூயா சொல்லுங்க. அவர் வந்து உங்களுக்காக காத்திருக்கணுமா? நீங்க போய் அவருக்காக காத்திருக்கணுமா? அதனால ஆலய ஆராதனைக்கு பிந்தி போகிற பழக்கமே இருக்கக்கூடாது. அது கெட்ட பழக்கம், பாவ பழக்கம். அதை உணரணும். நான் சில சமயம் ஒரு நிமிஷம் சர்ச்சுக்கு பிந்தி போனா கூட ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்பேன். ஆண்டவரே, இன்றைக்கு ஒரு நிமிஷம் தாமதிச்சிட்டேனே, என்னை மன்னிச்சிருங்க என்னை. அப்படிதான் இருக்கணும். நம்ம கர்த்தருக்கு குறித்த பயம் இருக்கணும்னா, சர்ச்சுக்கு போனால் ஆலயத்துக்கு போனால் அந்த பயம் இருக்கணும் இல்லை. பிரசங்கெல்லாம் வரல, இயேசு கிறிஸ்து ஆரம்பத்தில் வந்துட்டார்ல, அப்போ இன்னும் பிரசங்கெல்லாம் வரல பிந்தி போகிறது, இந்த பழக்கங்கள்லாம் மாறி சர்ச்சு நிரம்பிடணும். 9 மணிக்கு சர்ச்சு வந்து ஃபுல் ஆயிடணும். பிந்திலாம் வரக்கூடாது. நாங்கள் வந்து முந்தி போயிடணும். இந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளணும். வீட்டிலெல்லாம் சொல்லணும், எல்லாருக்கும் சொல்லணும். பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த பழக்கத்தை சின்ன வயசுலேயே பழக்க வச்சிடணும். அதுக்குத்தான் நிறைய பேர் என்ன பண்ணிருந்தாங்கன்னா, பிள்ளைகளை முதல்ல சர்ச்சுக்கு ஓடு ஓடு ஓடுன்னு அனுப்பிட்டு ஆஜர் பண்ண அட்டண்டன்ஸ் கொடுத்துரு, நீ போய், நான் பின்னால் வர்றேன், அம்மா பின்னால் வர்றேன், அப்பா பின்னால் வர்றேன். நீ இல்லை இல்லை, நீங்கள் குடும்பமாக முதல்ல போயிடணும். அல்லேலூயா சொல்லுங்க. அதனால சர்ச்சுக்கு பிந்தி வரக்கூடாது, எல்லாரும் முந்தி போயிடணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.